ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை, தடை செய்பவன் யார்? வாங்கள் கர்த்தருடைய வார்த்தையை முழுமையாக கேட்போம், பார்ப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து பொறுமையாக நிதானமாக முழுவதும் கேளுங்கள், பாருங்கள். நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே, சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் போக உங்களுக்கு தடை செய்தவன் யார்? கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். மீகா இரண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். இது போதும், இந்த மகா இடி முழக்கங்களும் கல்மழையும் ஒளிந்து போ ஒளிந்து ஒளியும்படிக்கு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். நான் உங்களை போக விடுவேன், இனி உங்களுக்கு தடையில்லை என்றான். யாத்திராகமம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அதற்கு பிலிப்பு, நீர் முழு இருதயத்தோடும் விசுவாசித்தால் தடை இல்லை என்றான். அப்பொழுது அவன் இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி, அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். இப்படி இருக்க சகோதரரே, தீர்க்க தரிசனம் சொல்ல நாடுங்கள், அந்நிய பாஷைகளை பேசுகிறதற்கு தடை பண்ணாதிருங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். இன்றைய கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிருங்கள், லைக் பட்டனை புஷ் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.